ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்று அழைப்பது ஏன்? ஆடி என்பதே ஒரு தேவமங்கையின் பெயர். அவளுக்கு ஏற்பட்ட சாபத்தால் வேப்ப மரமாகி அதே சாபத்தின் மூலம் அம்பிகைக்கு உரிய விருட்சமானாள். அதனால் வேப்ப மரம் மிகவும் புனிதமானது என்கிறது புராணம். ஆடி மாதத்தில்தான் பூமாதேவி அவதரித்தாள். அந்த அம்பிகைக்கு விழா எடுப்பதன் மூலம் அம்பிகையின் அருளுடன் வளமான வாழவே அம்மன் கோயில்களில் பிரார்த்தனைகள் நடைபெறுகின்றன. ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆனி ஆடி மாதங்களில்தான் மழை பெய்து ஆறுகளில் தண்ணீர் ஓடத் துவங்கும். அதனால் அப்பொழுது விவசாய வேலைகள் துவங்குவதால் விவசாயிகளின் இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் குடிகொள்ளும். இம்மாதத்தில் தான் தன்னிரு திருக்கரங்களில் விவசாயத்திற்கு ஏற்ற கலப்பையையும் உலக்கையையும் கொண்டு விளங்கும் அன்னை வாராகிக்கு உரிய ஆஷாட நவராத்திரி விழாவும் கொண்டாடப்படுகிறது. பண்டைய காலத்தில் பஞ்சபூதங்களை வணங்கி வந்த போது மழைக்குரிய தெய்வமாக போற்றப்பட்ட தெய்வமே மாரியம்மன். பருவ கால மாறுதலால் ஏற்படும் வெப்பசலன மாறுபாடுகள் காரணமாக ஏற்படக்கூடிய அம்மை நோயை தீர்ப்ப.